Welcome to Tamil tube channel. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் எங்களுடைய வீடியோவை அடிக்கடி பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லஞ்சமில்லாத ஆட்சி, யாருக்கும் அஞ்சாத நீதி, நேர்மையான தேர்தல் மக்களோடு இணைந்து உருவாக்குவோம். முதன்மை மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அஞ்சு தடவை முதலமைச்சர் இருந்தார். அஞ்சு தடவையும் தன் சின்ன கட்டுக்கோப்பாக நடத்தி அமெரிக்காவில் இருந்தால் கூட என்ன எண்ணங்களும் நினைவுகளும் எல்லாம் எல்லாமே கலைஞர்கிட்ட தான் இருக்குங்க. நானும் அவரும் ரொம்ப நல்லா படம் விஜி விஜயும் பாரு. நீங்கள் சொல்லாமா அவர் என்ன கூப்பிடுறதுனால ஞாபகத்துக்கு வரும். அவருக்காக தான் நான் தங்கப்பணம் கூட நான் கொடுத்தேன். விழாலாம் எடுத்தேன், தங்கப்பணம் விழாலாம் எடுத்தேன். கலைஞரிடம் மறைவு என்னால் தாங்க முடியல. ஏன்னா அவர் அவர் போனாருங்கிறது என்னால் நம்ப முடியலன்னு.